ஐந்தாம் வகுப்பு பருவம் இரண்டு பாடம் மூன்று உலகில் உள்ள கண்டங்கள்.
இரண்டாவதாக நாம் பார்க்க போகும் கண்டம் ஆப்பிரிக்கா. உலக கண்டங்களில் இரண்டாவது பெரிய நிலப்பரப்பினை கொண்ட கண்டம் ஆப்பிரிக்கா கண்டமாகும். உலகின் மிக நீளமான நதியான நைல் நதியும் மிகப்பெரிய பாலைவனமான சகாரா பாலைவனமும் ஆப்பிரிக்கா கண்டத்தில்தான் உள்ளன. மேலும் உலகில் உள்ள தங்கம், வெள்ளி போன்ற கனிம வளங்களில் ஐம்பது சதவீதத்திற்கும் மேல் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து தான் கிடைக்கப்பெறுகிறது.
ஆப்பிரிக்கா கண்டத்தில் சுமார் ஐம்பத்தி நான்கு நாடுகள் உள்ளன. ஒரு சில நாடுகளின் பெயர்களை மட்டும் பார்க்கலாமா?
Egypt, Sudan, Libya, Ethiopia, Zimbabwe, Guinea, Kenya. முன்பு ஆப்பிரிக்கா கண்டம் இருண்ட கண்டம் என அழைக்கப்பட்டது. ஏன் அவ்வாறு அழைக்கப்பட்டது எனில், முன்பு அந்த கண்டத்தில் உள்ள மக்கள் படிப்பறிவு இல்லாதவர்களாக, பாமர மக்களாக, நாகரிகம் அற்றவர்களாக
வாழ்ந்து வந்தனர்.
உலகத்தில் அறியப்படாத ஒரு கண்டமாக இருந்தது. அதனால் முன்பு ஆப்பிரிக்கா கண்டம் இருண்ட கண்டம் என அழைக்கப்பட்டது. தற்பொழுது அது ஒளிரக்கூடிய ஒரு கண்டமாக மாறி உள்ளது.
நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.